ஹலோ வணக்கம். நான் தேனி மாவட்டத்திலிருந்து ஆண்டிப்பட்டியிலேருந்து வந்திருக்கிறேன். விஜயகாந்தை பார்க்குறதுக்கொசரம் நான் தே ஆண்டிப்பட்டியிலேருந்து வந்திருக்கிறேன். எங்களுக்கு விஜயகாந்துன்னா உசுரு. எல்லோரும் எங்கள் ஊர் மக்கள்கள் பூராமா ஐயோ விஜயகாந்த் விஜயகாந்துன்ட்டு இறந்த அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் கூட சாப்பிடவே இல்லை. இருபத்தி அந்த டிவியை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. ரொம்ப ஆழ்ந்த இறக்கத்தில் ரொம்ப இதாகிட்டாங்க எங்கள் ஊர் ஆளுங்கெல்லாம். எப்படா இங்கே இன்னும் ஆளுகள்லாம் பார்க்க வரணும் வரணுன்ட்டுட்டு தான் இருக்கிறாங்க. எங்கள் வரணுன்ட்டு தான் இருக்கிறாங்க. சரி, கிராமத்து ஆளுங்க வயசானவங்களாம் அங்கேருந்து டிவிலே பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. நாங்கள் எப்பயுமே விஜயகாந்த் படத்துக்கு தான் போவோம். விஜயகாந்த்னா உசுரு, அவ்வளோ ஒரு ரொம்ப. எங்கள் பிள்ளைகள்லாம் எல்லாமே வீட்டில் எல்லாமே விஜயகாந்த் விஜயகாந்த் தாத்தா அவ்வாண்டி தான் சொல்லிகிட்டு இருங்கம்மா. தாத்தா பாட்டு டிவியில் போட்டாங்கன்னா தாத்தா பாட்டு போட்டாங்கம்மா, தாத்தா பாட்டு போட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. வந்த இடத்து பார்த்தா நான் போய் உள்ளே போய் மொதல் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனாவே உடம்பே சிலுக்குது, புல்லரிக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. என்ன ப தெரியல. எப்படியோ நீங்கள் நல்லபடியாக பையனை ஆளாக்கி அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு அவங்கள மொதல் அமைச்சராகி வந்து மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும். அதுதான் அவங்களோட குறிக்கோளை ஏற்றுக்கிட்டு மக்களுக்கு நல்லா செய்யணும். அவ்வளோ அவ்வளோதான்.